அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாய் துரத்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம வண்டியில் போகும்போதோ இல்லை நம்ம நடந்து போகும்போதோ நாய் ஒரு சில நேரங்களில் தெருவோரங்களில் இருக்கிற நாய்கள் வந்து துரத்துறக்க ஆரம்பிக்கும். இல்லை வீட்டில் யாராவது வீட்டில் வளர்த்த நாய்கள் கூட துரத்துறக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்மளை பார்த்து நாய் துரத்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ வண்டியை நாய் துரத்துச்சு அப்படின்னா ஒன்று வண்டியில் போகும்போது துரத்தலாம், இல்லைன்னா நடந்து போகும்போது துரத்தலாம். இந்த ரெண்டுக்குமே உண்டான பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வண்டியில் போகும்போது நாய் துரத்துச்சு அப்படின்னா அது ஒன்றும் பெரிய தோஷம் கிடையாது. அதாவது வண்டியில் வந்து ஏற்கனவே அந்த நாய்கள் வந்து வேறு ஏதாவது நாய்கள் நம்ம வண்டியில் அதனுடைய கழிவுகளை நம்ம வண்டி மேலே இது பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு வாசனை தெரிஞ்சுதான் சில நாய்கள் வந்து அது வேறு நாய்கள் அதை அந்த வாசனை உணர்ந்து நம்ம வண்டியை வந்து நாய்கள் வந்து துரத்தும். இது ஒரு காரணம். இதுக்கும் மேலே நம்ம நடந்து போகும்போது நாய் துரத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று நம்மளுடைய கண் திருஷ்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு கெட்ட செய்வினையோ இந்த மாதிரி கெட்ட அடுத்தவர்களால் கெட்ட பாதிப்பு நம்ம மேலே இருக்கலாம். அதாவது நாய்கள் கண்ணுக்கு வந்து கண்டிப்பாக அந்த துர்சக்திகள் வந்து நாயினுடைய கண்களுக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நாய்கள் வந்து நம்ம ரோட்டில் நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு அறிகுறி காட்டும். இந்த மாதிரி நம்மளை துரத்துறது, நம்மக்கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக துரத்தும். இல்லைன்னா நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தோம், இந்த ஒரு ரெயின் கோட்டு இந்த மாதிரி போட்டு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நார்மல் ட்ரெஸ்ஸை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக நாய்கள் துரத்தும். அது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி எதுவுமே போடல, நான் சிம்பிளாக தான் இருக்கேன், நீட்டாக தான் ரோட்டில் போயிட்டு இருந்தேன். அப்போ நாய் துரத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும். அது நீங்கள் என்னன்னு பார்த்து கண்டிப்பாக சரி பண்ணிக்கணும். ஏன்னா நாய்கள் வந்து உணரும், நம்ம எந்த ஒரு கெட்ட சக்தியை வந்து நாய்களுக்கு உணரக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ நம்ம துரத்தும் போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம அந்த ஏதாவது கெட்ட சக்தி பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாதிப்பு இருக்கான்னு பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.